அது தயார். எனக்கு லே புபு ஐஸ்கிரீம் வேண்டும்.
ஆமாம்.
சரி, பிரச்சனை இல்ல. என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். முதலில் தர்பூசணி பழத்துடன் தொடங்குவோம். முதலில் தர்பூசணி பழ ஜூஸ் செய்யலாம். அதை ஒரு கண்ணாடியில் ஊற்றி தயிர் சேர்க்கவும். நிச்சயமாக இப்போது எல்லாவற்றையும் கலந்துவிடலாம்.
சுவையா தெரியுது. ஆரஞ்சு, வாழைப்பழம், திராட்சை, நீல கோதுமை ஜூஸ் பண்ணலாம். பவுடரை ஒரு கொள்கலனில் வையுங்கள். இப்போது நமக்கு ஒரு வண்ணமயமான ஐஸ்கிரீம் உள்ளது. முதலில் இது உறைய வேண்டும். ஓ, இங்கே ஒரு குளிர்சாதன பெட்டி இருக்கிறது. கவனிக்கவில்லை. இதை உள்ளே வைத்து கொஞ்சம் காத்திருக்கலாம். நான் என்னை பிஸியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் சலிப்பால் தூங்கிவிடுவேன். ஓ, சரி, இது இப்போது தயாராக உள்ளது. இதை எடுத்து விடலாம். வாவ், இது சிறப்பாக இருக்கிறது. ஐஸ்கிரீம் ஒரு பந்தை உருவாக்குவோம். இப்போது மூன்று ஐஸ்கிரீம் கோன்களை செய்யலாம். பிறகு சில லேபுபு சேர்க்கவும். இங்கே அவை இருக்கின்றன. மேலே அழகாக.
சரி, சமையல்காரர்.
உங்க ஐஸ்கிரீம் ரொம்ப அழகா இருக்கு. பரவாயில்ல, நான் அதை தொட மாட்டேன். கவலைப்பட வேண்டாம். எனக்கு எனது சொந்த யோசனை உள்ளது. முதலில் வஃபிள் கோப்பைகளை ஐஸ்கிரீமால நிரப்புங்க. இத பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இப்ப சாக்லேட் மாவை எடுத்துக்குவோம். இதோ. முதலில் அதை உருட்டுங்கள். பிறகு உங்களுக்கு பிடிச்ச லீபுபு வடிவத்தை வெட்ட ஒரு அச்சை பயன்படுத்துங்கள். பிறகு கூடுதலானதை அகற்றுங்கள். ஹோ, அவற்றை பேக்கிங் ஷீட்ல வைத்து அவனில் வையுங்கள். முடிஞ்சது. இப்போது ஃப்ராஸ்டிங். ஓ, இந்த கண்ணாடிகள் எனக்கு இனி பொருந்தவில்லை. எனக்கு பெரியவ தேவை. ஆம், இது மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய வேலை.
அதற்கு எனக்கு பெரிய கண்ணாடிகள் தேவை.
குக்கிகளை நிறமுள்ள ஐசிங்கால் கவனமாக நிரப்பி எங்கள் புப்புவை மேலும் அழகாக மாற்றுவோம். இப்போது ஐஸ்கிரீமில் கொஞ்சம் சேர்ப்போம். அருமை. நேட், உன் பாட்டி என்ன செய்திருக்கிறார் பாரு.
அடடே பாட்டி, உங்க கண்களுக்கு என்ன ஆச்சு? அந்த கண்ணாடிகளால நீங்க எனக்கு பயமுறுத்துறீங்க. உங்களை பழைய கண்ணாடிகளுக்கு திருப்பி கொண்டு போகலாம், சரியா? இப்போ நல்லா இருக்கு. நான் எங்க இருந்தேன்? ஓ சரி, எனக்கு கோலா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை இருக்கு.
நான் கோலா சுவை கொண்ட ஐஸ் செய்வேன். எனக்கு இங்கே ஒரு சிறப்பு சாதனம் உள்ளது. இது ஒரு குளிர் சாதன பெட்டியில உள்ள கண்ணாடி. இது ஐஸ்கிரீம் செய்ய பயன்படுத்தப்படலாம்.
ஓலாவை ஊற்றி பிழியலாம். ஓ, சரியானது. இது வேலை செய்தது. இப்போது ஐஸ்கிரீமை ஒரு கோனில் இப்படி வைக்கிறோம். பின்னர் லே பூபுவை உள்ளே வைக்கிறோம். அது வேலை செய்தது. வனேசா, முயற்சி செய். ஆம் செல்லமே, சென்று செய்.
வாவ், இதையெல்லாம் எனக்காக செய்தீர்களா? இது அற்புதம். இந்த சாக்லேட் கோனுடன் தொடங்க விரும்புகிறேன்.
அது நகைச்சுவையாக குலுக்குகிறது மற்றும் மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முயற்சிக்கிறேன். வாவ், இது கோலா சுவை. அருமை. அது என்ன? இது ஒரு ஐஸ்கிரீம் கப். அதில் ஒரு லேபூபு குக்கி உள்ளது. குக்கியும் ஐஸ்கிரீமும் இரண்டும் மிகவும் சுவையாக இருக்கின்றன.
குளிர்ச்சியான ஒன்று. ஐஸ்கிரீம் ரொம்ப பிரகாசமா இருக்குது. ஒரு லே புப்பு உழசு. அதை முயற்சிப்போம். மனுஷன் ரொம்ப சுவையா இருக்குது.
ஆமாம், இது ஒரு விருந்து. ஆனால் யார் வெல்வார்?
முடிவாகிவிட்டது. செஃப் சிறந்தவர். நிச்சயமாக நான் சிறந்தவன் என்பதை யாரும் சந்தேகிக்கவில்லை அல்லவா? நன்றி வனேசா.
இப்போது எனக்கு ஒரு டோனட் வேண்டும். நீ எனக்காக அதை செய்வையா?
மிகவும் சரி. டோனட் அச்சுகளை வாங்குவோம். You fuck. இல்ல, அது வேண்டாம். அது கூட வேண்டாம். இல்ல.
ஐயோ, ஓ, டோனட் மோல்ட்ஸ். அதுதான் எனக்கு தேவை. மாவை மோல்டில் ஊற்று. அப்படியே. ஓ, இந்த முறை நான் வெற்றி பெறப் போகிறேன் என்று எனக்கு தோன்றுகிறது. சரி, இதை முதலில் ஓவனில் வைக்க வேண்டும். காத்திருக்க வேண்டும். கொஞ்சம் நேரம் ஆகும் என்று நினைக்கிறேன். ஓ, முடிந்து விட்டது. அதை எடுக்கிறோம். பாருங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கிறது. இப்போது சாக்லேட்டை உருக்குவோம். ஒரு பர்னர் பயன்படுத்தினால் இது மிகவும் வேகமாக இருக்கும். அப்பிறகு நான் முடித்த டோனட்களை இந்த வண்ணமயமான சாக்லேட்டில் மூழ்க விடுவோம். முதலில் ஒன்றை தொடங்குவோம். ஒவ்வொன்றையும் மூழ்க விடுவோம். அட வாவ், அவை மிகவும் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கின்றன. இப்போது சில விவரங்களை சேர்ப்போம். அதை பாருங்கள், நாங்கள் அழகான விலங்கு வடிவ டோனட்களை உருவாக்கியுள்ளோம். அவை முற்றிலும் அழகாக இருக்கின்றன.
ஆமாம், அவை அப்படித்தான் செல்லம். சரி, உன்னால் என்ன சமையல்காரரே?
நான் ஏற்கனவே மாவை தயாரித்து விட்டேன். அதை சிறிய துண்டுகளாக பிரித்து ஒவ்வொன்றையும் வண்ணமயமாக்குகிறோம். அடுத்ததாக அதை உருட்டி ஒன்றின் மேல் ஒன்றாக வைக்கிறோம். ஒரு பட்டையை வெட்டுங்கள்.
பிறகு நமது பல நிற மாவை எடுத்து சுழற்றுவோம். முடிவுகளை இணைத்தால் அது பல நிற டோனட் போல மாறுகிறது. அற்புதமாக இல்லையா? அதை சுட்டுக்கொள்ள வைப்போம். எனக்கு நிறைய டோனட்கள் இருக்க போகின்றன. டோனட்கள் சுடும்போது நான் ஒரு சுவையான குலேஸ் செய்ய போகிறேன். நேரத்தையும் ஒரு கஸ்டியாக்குறோம். அப்புறம் எல்லாவற்றையும் மெதுவாக கலக்க குச்சியை பயன்படுத்துகிறோம். எங்க டோனட்ஸ் செஞ்சாகனா அவ அழகா இல்லையா? இப்போ இந்த ஐசிங்ல மூழ்க விடுவோம். ஓ ஆம், அது அற்புதமா இல்லையா?
Looking for the burger. The Firala burger.
பாட்டி, உங்களுக்கு என்ன?
ஓ சரி, நான் ஆப்பிள் டோனட்ஸ் செய்ய போகிறேன். நம்மால் ஒரு சுத்தமான ஆப்பிளை எடுத்து முதலில் அதை வளையங்களாக வெட்டுவோம். பின்னர் மையத்தை அகற்றுவோம். அதை குச்சியில் வைத்து விடுங்கள். அருமை. பின்னர் அதை மாவில் மூழ்க வைத்து வறுக்கிறோம்.
சாக்லேட்ல மூழ்கி ஸ்ட்ராபெரிஸ் மேல் தூவலி சேர்க்கவும். இந்த டோனட் ரொம்ப சுவையா இருக்கிற. வனேசா, ஒன்னு முயற்சி செய் செல்லமே.
சரி, இது ருசியாக இருக்கிறது. மிகவும் அழகான டோனட்டுடன் தொடங்குவோம். இது பூனை போல தெரிகிறது.
நாம் இதை முயற்சிக்கலாம். ஓ, இது ருசியாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இதுவென்ன? இவை சாக்லேட் பூசப்பட்டவையா? வாவ், இதை முயற்சிக்கலாம். ம்ம், மற்றும் ஆப்பிள் நிரப்பப்பட்டவை. அது அருமை. ஓ, இங்கே முழு டோனட் ஸ்டாண்ட் இருக்கிறது. பார்ப்போம். வாவ், அவை வானவில் நிறத்தில் இருக்கின்றன. ரொம்ப சுவையா இருக்குது. யார் வெல்ல போறாங்க பார்க்கலாம். வாவ், எனக்கு தோணுகிறது சகோதரர் நேட் வெல்ல போறார்.
என்ன உண்மையா? ஆம், நான் வென்றேன். என் சகோதரி என் டோனட்டுகளை பாராட்டுவாள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை.
இப்ப எனக்கு பீட்சா வேணும். எனக்கு ஒரு சுவையானதை தயார் செய், தயவு செய்து. ஓ, அது ஒரு சிறந்த உணவு. வாருங்கள், எனக்கு சரியான மாவு உள்ளது. பக்கங்களை உருவாக்கி மேலும் சில மாவு துண்டுகளை சேர்ப்போம். நிச்சயமாக. சரி, அப்படியே. பாப்பரஸ் மாவு உயர்வதை தடுக்க முள் கரண்டியை பயன்படுத்துவோம். தக்காளி சாஸை பரப்புங்கள். அது ஊறுவதற்காக சிறப்பு சாதனத்தை பயன்படுத்தி ஹாமை மலர் வடிவ துண்டுகளாக வெட்டுங்கள். அப்படியே.
பிறகு செர்ரி தக்காளிகளை சேர்த்து சோளத்தை தூவுங்கள். சீஸை மறக்காதீர்கள். அதை ஓவனில் வைக்கலாம். சரியானது. பீட்சா தயார் மற்றும் அதன் மணம் அற்புதமாக உள்ளது.
என்னிடம் ஒரு உறைந்த பீட்சா உள்ளது. இது நிச்சயமாக சுவையாக இருக்கும். அதை மைக்ரோவேவில் வைக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது வெறும் அதை சூடாக்குவது மட்டுமே. அப்பொழுது உங்களுக்கு ஒரு சுவையான பீட்சா கிடைக்கும். ஆமாம், அப்படியே அதை மூடிட்டு காத்திருக்கிறேன். நான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இது தயார். பாருங்க, அதை தட்டுல வைக்கிறேன். மற்றவர்களுக்கு பரிமாறலாம். ஓ, மிகவும் ருசியாக இருக்கிறது. நான் அதை எனக்கே முயற்சிப்பேன்.
அது ருசியாக தெரிகிறது. ஆனால் எனக்கு விரைவான உணவு பிடிக்காது. நான் ஒரு பழ பீட்சா செய்ய போகிறேன். முதலில் தர்பூசணியை நறுக்கவும்.
சரி, இரண்டு பாதிகளாக. ஓ, அருமையாக இருக்கிறது.
இப்ப ரொம்ப தொண்டவிட்டோம். அருமை. அடக்கத்தை சேர்ப்போம். Strawberry, raspberry, but blueberry சேர்க்கப்பட்டு.
ஓ, வனசா இதை நிச்சயமாக பாராட்டுவாள். சாப்பிடத் தொடங்குங்கள். வாவ், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. இந்த அழகான பீட்சாவோட தொடங்க விரும்புகிறேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. இங்கே ஒரு மாவு கரடி இருக்கிறது. வாவ், இது சுவையாகவும் இருக்கிறது. ம்ம், ருசி ருசி.
அது என்ன? ஓ, இது ஒரு சுவையான பீட்சா என நினைக்கிறேன். என் சகோதரன் அவன் அம்மாவின் இரவு நேர உணவை சாப்பிட விரும்பாத போது இதை அடிக்கடி செய்கிறான்.
ஆஹா, எனக்கு இது மிகவும் பிடிச்சது. இது என்ன? ஒரு பழ பீட்சா? நம்ப முடியவில்லை. இதை பார்த்தது இதுவே முதல் முறை. ஓ, இது அற்புதமாக இருக்கிறது. நிறுத்துவது கடினம். ஆனால் நாங்கள் ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள்.
ஓ, என் பேத்தி இதை மதிப்பிடுவாள் என்று எனக்கு தெரியும்.
நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் லைக் பட்டனை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா பண்ணுங்க. அப்பேஸ்டிப்போம்.